பேக்கிங் சோடா சேர்க்காம ரொம்ப சாஃப்டான குழி பணியாரம் செய்யறதுக்கு 2 கப்பு பச்சரிசி எடுத்துன்னு இருக்கேன். நல்லா 2 முறை தண்ணியில் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கு நிறைய தண்ணி விட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். 2 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா எந்த கப்பால் பச்சரிசி எடுத்தோமோ அதே கப்பால் 1 கப்பு நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல், அரிசி எடுத்த கப்புலேயே அரை கப்புக்கு நம்ம திக்கான அவல் எடுத்து அதையும் தண்ணியில் 2 முறை சுத்தம் பண்ணி அரைக்கிறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி ஊற வச்சாச்சு. இப்போ பச்சரிசி அப்படிங்கிறனால நம்ம அரைக்கிறப்ப கிரைண்டரோ மிக்சியோ அதிக அளவு தண்ணி எடுத்துக்காது. அதனால் தண்ணியை வடிச்சிட்டு இப்போ நான் மிக்சியில் அரைக்க போகிறேன். அரிசி, தேங்காய் துருவல், ஊற வச்ச அவல் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். ஜாரில் இடம் இல்லை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் அரைச்சிட்டு 2 பங்காக பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அரைக்கலாம். தொட்டு பார்த்தீங்கன்னா அந்த தேங்காவுடைய கொரகொரப்பே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிருக்கணும். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது மாதிரி 2 முறை நான் அரைச்சிருக்கேன். இந்த அரைச்சதை அப்படியே நம்ம கிட்டத்தட்ட 7 மணி நேரம் நம்ம புளிக்க வைக்க போகிறோம். ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதையும் இந்த மாவு கூட சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். 7 மணி நேரம் புளிக்க வச்சாதான் பேக்கிங் சோடா போடாமலேயே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ 7 மணி நேரம் கழித்து பாருங்கள், லேசாக பொங்கி இருக்குது பார்த்தீங்களா? இதிலே நீங்கள் ஆப்பம், செட் தோசை எல்லாமே போடலாம். இப்போ உப்பு சேர்த்தாச்சு. இது கூட கேரட், வெங்காயம், கொஞ்சமாக பச்சை மிளகா, தாளிதம்லாம் எதுவும் தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் போதும். அதாவது 3-4 சொட்டு கூட வேண்டாம், அதை விட கம்மியாக விட்டுட்டு குழிப்பணியார கல்லில் முக்கால் அளவுக்கு நம்ம இந்த மாதிரி மாவை விட்டுட்டு மூடி வச்சு 2 பக்கமும் திருப்பி போட்டு நம்ம வேக வச்சோன்னா இந்த தேங்காய் இருக்கிறதுனால இந்த குழிப்பணியாரம் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பேக்கிங் சோடா போடாமலேயே அப்படியே நல்லா பொங்கிண்டு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி உப்பிண்டு வந்தாலே உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குன்னு அர்த்தம். இந்த மாவை மட்டும் முதல் நாள் ரெடி பண்ணிட்டா காத்தால பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஈவினிங் snacks ஓ, நைட் டின்னருக்கோ, எந்த நேரத்தில் வேணால் இந்த குழி பணியாரத்தை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ்ஷாக சாம்பார், தேங்காய் சட்னி. இன்றைக்கி நான் வெங்காய சட்னியோட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட போகிறேன். நான் ஒன்று எடுத்து காமிக்கிற பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த சாஃப்ட் குழி பணியார ரெசிபி உடனே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதும் சப்போர்ட் பண்ணிட்டுருங்க.